எல்லோருக்கும் எனது இனிய அற்புதமான காலை வணக்கம். இந்த பிக்சரில் போட்டிருக்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். திறமை என்பது பிறக்கும்போது நம்ம கூட எல்லாம் வராது. திறமை நம்ம தான் வளர்த்திக்கணும். இந்த உலகத்தில் யாருமே பிறக்கும்போது ஒரு doctor, engineer, advocate, chartered accountant அந்த மாதிரி பிறப்பதில்லை. இந்த உலகத்தில் யாருமே இன்ஃபீரியரும் கிடையாது, சுப்பீரியரும் கிடையாது. We are common. நம்ம அனைவரும் இந்த பிரபஞ்சத்திற்கு பொதுவான நபர்கள். நாம் செய்யும் வேலைகள், நாம் இருக்கும் இடம், அதற்கான ரிசல்ட். எந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம், எந்த மாதிரி வேலைகளை செய்கிறோம், என்ன மாதிரி ஒரு ரிசல்ட் பலன்களை எதிர்பார்க்குறோங்கிறது தான் மாறுது. இப்போ லக் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது, ஒர்க்கு மட்டும்தான். இப்போ சராசரி மனிதர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் வந்ததை நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? ஒரே வாக்கியத்தில் முடித்தா, கடமையை மிக மிக சிறப்பாக செய்து கொண்டிருந்தால் பலன் கடவுள் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக தான் கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு முறை இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரிசீவிங் வரைக்குமே நீங்கள் கிராட்டிடியூட், ஒரு நன்றி உணர்வு கிடைத்த மாதிரி நன்றி. உலகத்திலேயே மிக ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான வார்த்தை என்னென்னா நன்றி உணர்வு.
உணர்வுகள் தான் எல்லாமே. நம்மளுடைய மைண்ட் செட் எப்படி ஸ்ட்ராங் ஆகுதுன்னா உணர்வுகள் மூலியமாக தான். உணர்வுகளில் நிறையா கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கும். நம்ம நிறையா இப்போ கட்டை பற்றி பேசிகிட்ருக்கோம், கட்டுக்கும் பிரெயினுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ். அப்போ மிக சாதனை படைக்கணும்னா உங்கள் மைண்ட் செட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா உணர்வுகள் ரொம்ப ஹாப்பி மோடில் இருக்கணும். அப்படி இருக்கணும்னா உங்கள் கட்டை கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த 5 உணவை கொஞ்சம் தவிர்த்தா சாதனைகள் மிகப்பெரிய லெவலில் வருங்கிறது பொதுவான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. மென்டர்ஷிப் அப்படின்னா என்ன? வழிகாட்டுதல். ஒரு மென்டர்ஷிப் இருந்தால் நம்மளுடைய நேரமும் பணமும் ரொம்ப மீதியாகும். ஏன்னா மென்டருங்கிறவர் ஆல்ரெடி சாதனை பண்ணவங்க. அப்போ அவங்க கைப்பிடிச்சி ஒரு குழந்த மாதிரி நடந்து போகும்போது ரொம்ப சேஃபாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு மென்டர்ஷிப் வந்து கோபால் கிருஷ்ணன் சரி, Rajasekar and Ravi Annamalai from Malaysia. So அப்படியே நம்மளை கைப்பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நம்ம எப்பயுமே நம்ம சொல்லுவோம், கவனம் எங்கே இருக்குது, ஃபோக்கஸ். அப்போ இந்த 2025 உங்கள் கவனம் எங்கே இருக்குது? எவ்வளோ பேர்த்தோட வாழ்க்கையை மாற்ற போகிறோம்? டிரான்ஸ்ஃபர்மேஷன். நம்ம வாழ்க்கையை மாற்றி அடுத்தவங்கள வாழ்க்கையை மாற்றுறதா உண்மையான டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்போ எவ்வளோ பேரை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறீங்க? அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கலாம். எல்லாத்து கையிலையும் the A70 program based on your achieving and qualifying a Ruby in 14 months அப்படிங்கிற சார்ட் எல்லாரும் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது அப்படியே முன்னாடி நின்று கொஞ்சம் கவனமாக பார்க்கலாம். இப்போ இந்த மென்டர்ஷிப்புன்னு சொல்லும்போது நமக்கு நிறைய மென்டர்ஸ், வழிகாட்டி, சக்ஸஸ் ஆனவங்க எல்லாமே ஒரு வழிகாட்டியாக நம்ம எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நீ உலகத்திலேயே சைனா நீ ரொம்ப லீடிங்கில் இருக்காங்க, ஆம்பேவும் அவங்க லீடிங்கில் இருக்காங்க. ஆம்பேவுடைய மொத்த டேர்ன் ஓவரில் 62% சைனாலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க.
தோராயமாக 50,000 கோடிக்கு மேலே ஒரு வருடம் வணிகம் ஆகுது. இப்போ சைனா, கொரியா, தைவான் போன்ற நாடுகளில் நிறைய க்ரௌன் அம்பாசிடர்ஸ் உருவாகியிருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஃபனல் சிஸ்டமில் நமக்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ விழிப்புணர்வு, அவேர்னஸ், ஆரோக்கியத்தில் மக்கள் ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கணும். அப்போ இந்த ஃபனல் நல்லா பார்த்தீங்கன்னா, இந்த ரூபி கார்டு பக்கத்துலேயே இந்த ஃபனலும் ஒட்டி வைக்கலாம். இதுதான் நம்மளுடைய கைட்லைன்ஸு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த விழிப்புணர்வு இப்போ புல் மார்க்கெட்டிங் சொல்கிறாங்க, ஈர்க்கணும். இந்த ஈர்க்கணும் அப்படின்னா நம்பகத்தன்மை, க்ரெடிபிலிட்டி வரணும் உங்கள் மேலே. அப்போ நிறைய வீடியோலாம் நீங்கள் தினைக்குமே ஸ்டேட்டஸில் வைக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 புதிய நபர்களை உங்கள் பட்டியலில் சேர்த்தணும். உங்கள் நம்பர் அவங்ககிட்ட இருக்கணும், அவங்க நம்பர் உங்கள்கிட்ட இருக்கணும். முதல் எப்பவுமே சொல்லுவோம், இருப்பதை விட்டு பறப்பதை பிடிக்காதேன். அப்போ இருப்பது நம்ம சொந்த பந்தம், உறவினர்கள் யாரையும் விட வேண்டாம். எல்லாத்தையும் கொஞ்சம் உங்கள் பட்டியலில் சேர்த்தி அவங்க நம்பர் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்க்கலாம். ரொம்ப நீண்ட கால விரோதமாக இருந்தாலும் நம்ம அந்த விரோதத்தை பிரேக் பண்ணலாமே, ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க அக்செப்ட் பண்ணலின்னா விட்டுடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற சொந்த பந்தமெல்லாம் எழுதுனீங்கனாவே ப்ரீஜட்ஜ் பண்ண வேண்டாம். இவங்க ஆவாங்க, அவங்க ஆக மாட்டாங்க, ப்ரீஜட்ஜ் பண்ண வேண்டாம். நம்ம பாட்டு நம்ம வேலையை நம்ம செய்வோம். அந்த மாதிரி எழுதும்போது ரொம்ப குறைந்தது 300 பேர், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் நடத்திங்கன்னா ஒரு 300லேருந்து 600 வரைக்கும் வரும். இன்னும் சில பேருக்கு ஒரு 900 வரைக்கும் கூட போகும். அதுக்கடுத்தது உங்களோட வேலை செஞ்சவங்க அங்கே ஒரு ஒன்று விட்ட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா அதுலேயும் ஒரு 300 பேர் வந்து வரலாம். இப்படி ஒரு 900 பேர் உங்கள் கையில் இருக்காங்கன்னா 900 கான்டாக்டு அவங்களுக்கு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கலாம். ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களா இருந்தால் ஸ்டேட்டஸில் பார்ப்பாங்க, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன்னா அவங்களோட அனுமதியோடு நீங்கள் ஒரு ப்ராட்காஸ்ட் க்ரியேட் பண்ணி அனுப்பலாம். இதெல்லாம் மென்டர்ஷிப்பில் உங்களுக்கு சொல்லித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த 2025 என்ன உங்களுக்கு வேணும்?
ஏன்னா காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நொடிகளும், ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு மணி நேரம், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதம் ஒரு வருடமாக மாறுது. காலம் அது போயிட்டே தான் இருக்கும். ரொம்ப வேகமாக போகுதுன்னு சில பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன். எதுவுமே வேகமாக போகல, அது தன்னுடைய கரெக்டான வேகத்தில் தான் போயிட்டுருக்கு. பூமி சுற்றிட்டுருக்கு. நம்ம செயல்கள் வேகமாக இருக்கலாம், ரொம்ப என்கேஜாக இருக்கலாம், ஆனால் ப்ரொடக்டிவிட்டி இருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஒரு மாதம் வேகமாக ஓடிடுச்சுன்னு சொல்ல நம்ம ஏதோ அன்ப்ரொடக்டிவிட்டியாக தேவையில்லாத இடங்களில் நம்ம நேரத்தை வீணடிச்சிடலாம். இன்றைக்கி நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வந்துருச்சு, டிவி, நிறையா என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்லி நம்ம நேரத்தை அன்ப்ரொடக்டிவிட்டியாக பண்ணலாம். அப்போ உங்கள் நேரம் ப்ரொடக்டிவிட்டியாக இருக்கா, அன்ப்ரொடக்டிவிட்டியாக இருக்கா? இது நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ப்ரொடக்டிவிட்டி அன்ப்ரொடக்டிவிட்டினா என்ன? இப்போ ப்ரொடக்டிவிட்டினா ஒரு வருமானம் இருக்கணும். அது எல்லோரும் ஒரு வருமானம் செய்கிறது தான். ஆனால் அதையும் தாண்டி ஒரு பாதுகாப்பான வருமானத்துக்கு தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்காக எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறீங்க? வாழ்வது ஒரு முறை, வாழ்த்துட்டும் தலைமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தலைமுறையும் வாழ்த்தணுன்னா நீங்கள் நம்ம ஆம்வே நியூட்ரிலைட் பிஸ்னஸில் எவ்வளோ கஸ்டமரை உருவாக்கி, எவ்வளோ குழுவை உருவாக்கி, எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை மாற்றிருக்கீங்கிறத பொறுத்து தான் உங்கள் தலைமுறைக்கும் ஒரு வருமானம் இதில் வரும். நிறைய டைம் உதாரணம் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் உதாரணம் சொல்லியிருக்கோம். கோபாலகிருஷ்ணன் கூட 20 ஆண்டுகளாகியும் அவங்க குடும்பத்துக்கு அந்த வருமானம் போயிட்டே இருக்குன்னா இதுதான் பாதுகாப்பான வருமானம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் கண் முன்னாடி கடவுள் காமிச்சிட்டாங்க, ஒரு சிறப்பான அப்ளைனையும் காமிச்சிட்டாங்க, நல்ல ஒரு அசோசியேஷனையும் காமிச்சிட்டாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம், நம்ம என்ன செயல்கள் செய்ய போகிறோங்கிறத இந்த 2025 கரெக்டாக திட்டமிட்டிங்கன்னா ஆண்டெல்லாம் வேகமாக போகாது, ஒரே மாதிரி தான் போகும். பட் உங்கள் வருமானம் வேகமாக ஏறும், அதுதான் முக்கியம். வருமானம் வேகமாக ஏறலை அப்படின்னா நம்ம அன்ப்ரொடக்டிவிட்டி, நம்ம நேரத்தை வீணடிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது நம்ம புரிதல் கொஞ்சம் இருந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் ப்ரியாரிட்டி எங்கே இருக்கணும், சாதாரணமாக நீங்கள் செய்கிற வேலையை விட்டு நீங்கள் விலகி வர வேண்டாம். ஆனால் அது போக இதுக்கு ஒரு ப்ரியாரிட்டி நீங்கள் ஒரு 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒதுக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு தொழில் செய்கிறவங்களா வியாபாரத்தில் இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருக்கலாம். யாராக வேணால் இருக்கலாம். எல்லாருமே பணம் வேணும் இல்லையா? யார் போனாலும் ஒரு கடையில் பணம் கொடுத்தா தான் நமக்கு பொருள் கிடைக்கும் இல்லையா? அப்போ அந்த வருமானங்கிறத நம்ம குடும்பத்துக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அவமானங்கள் நிறைய பட்டிருக்கலாம். அவமானங்கள் எல்லாத்தையும் வெகுமதியாக மாற்றணுங்கிறதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் நாங்களும் மாற்றிருக்கோம். நிறைய அவமானங்கள் வரும், வரலாம். மதர் தெரசா ஒருத்தரே போதும். எத்தனை அவமானங்கள் வந்தும் இன்றைக்கி அவங்கள பற்றி பேசுகிற அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்களோட ஈகோவை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவங்க நோக்கத்தை மட்டுமே பிடிச்சி இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்காங்க. ஓ, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய டீமில் இருக்கவங்க குழந்தைங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மதர் தெரசா மாதிரி நம்மளுடைய ஈகோ, நம்மளுடைய கோபம் இதெல்லாம் ஒரு தடையாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நோக்கத்தை ஸ்ட்ராங்காக வச்சோன்னா நேரத்தை வீணடிக்காமல் இந்த உலகத்தில் பிறந்த ஒரு சராசரி மனிதனாக வாழாமல் ஒரு சிறந்த ஒரு மனிதன். இப்போ கோபாலகிருஷ்ணன் பேர் நான் சொல்கிறேன்னா ஒரு சிறந்த மனிதர். யார் எப்போ தன் உயிர் போகும்னு தெரியாது, அது நம்ம கையில் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நம்ம கையில் இருக்குது, நம்ம குடும்பத்துக்கு, நம்மளுடைய சமுதாயத்துக்கு, நம்மளை சார்ந்து இருக்கவங்களுக்கு நம்மளால் ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை உற்பத்தி பண்ண முடியும். ஆம்வே நியூட்ரிலைட் அந்த நோக்கத்தில் தான் இருக்காங்க. We are helping to live better லைஃப்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சிகள் பண்ணியே இருக்காங்க. மக்களுக்கு என்ன தேவைங்கிறத சொல்லிகிட்டே இருக்காங்க. மக்களுக்கு தேவையான அனைத்தும் நம்மகிட்ட இருக்குது. நம்ம செயல்கள், ஆக்ஷனும் நம்ம மேலே ஒரு நம்பகத்தன்மை கொண்டு வந்து 1000 பேரை ரீச் பண்ணிங்கன்னா 300 பேர் தான் நம்புவாங்கங்கிறது ஒரு கணக்கெடுப்பு. இதில் எதுவும் நீங்கள் இதாக்க வேண்டாம். 100 பேரில் 70 பேர் எந்த ரியாக்ஷனும் இருக்காது. அந்த 30 பேர் ரியாக்ஷன் கொடுத்து உங்கள்கிட்ட அணுகலாம். 30 பேர்த்தில் 10 பேர் தான் நம்மளுடைய ப்ராடக்டில் இல்லை மார்னிங் நியூட்ரிஷனில் இல்லை நம்ம கம்யூனிட்டியில் வரலாம். அதில் ஒரு 3 பேர் தான் உங்களுடைய டீமில் லீடர்ஷிப்பில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கான சூழ்நிலையும் செயல்களையும் எப்படி செய்யலாங்கிறத எல்லாருமே உங்களோட இமிடியட் ஆக்டிவான அப்ளைனோட உட்காந்து கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கு உங்களுடைய பரம்பரைக்கும் ஒரு பேரை விட்டு செல்லலாம். அதான் சொல்லுவாங்க, வாழ்வது ஒரு முறை தான். எல்லாரும் உலகத்தில் ஒரு முறை தான் வாழ்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணுன்னா, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறைனா தலைமுறைக்கும் நம்ம ஒரு வருமானத்தை இது மூலிமா ஏற்படுத்த முடியும். சொத்து சேர்த்தலாம், சொத்து வந்து வித்தர முடியும், சண்டை போட்டுக்க முடியும், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இது யாரும் சண்டை போட்டுக்க முடியாது. அவங்களுக்கு ஈக்குவலாக பிரித்து ஆம்வே கொடுக்குறத நம்ம நிறையா பார்த்துருக்கோம். மலேசியாவில் பார்த்துருக்கோம், அமெரிக்காவில் பார்த்துருக்கோம். அந்த குழந்தைங்களுக்கு இது ஒரு வியாபாரம். இந்த வியாபாரத்து மூலியமாக தான் இன்கம் போகுது. ஒரு பெரிய டீமாக உருவாக்கி, கஸ்டமரை உருவாக்கி எப்படிலாம் பண்ணலாம், எப்படிலாம் உங்கள் மேலே ஒரு நம்பகத்தன்மையை கொண்டு வரலாங்கிறது எல்லாமே அப்ளைனோட இறுக்கமாக கையை பிடிச்சி கொஞ்சம் விழிப்பாக செயல்பட்டிங்கன்னா அந்த 2025 ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிறத மாறும். இல்லைன்னா வெறும் ஹாப்பி யாருக்குன்னு தெரியாமல் எல்லோரும் சொல்கிற மாதிரி happy new year happy new இயர்னு இப்படியே சொல்லியே வந்திருக்கோம். நம்ம பேங்க் பேலன்ஸும் வருமானமும் ஹாப்பியாக இருக்காங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அப்போ இந்த 2025 ஒரு ஹாப்பியாக வரணும். ஹாப்பியாக அடுத்த டிசம்பரில் போய் புது 2026 வரும்போது 2025க்கு ஒரு நன்றி உணர்வோட நல்லா இன்கம் பண்ணி கொடுத்த இந்த 2025க்கு நீங்கள் நன்றி சொல்லணும். 10XL சார்பாக உங்களுடைய அப்ளைன்ஸ் நாங்கள் எல்லாருமே உங்கள் வளர்ச்சிக்காக கை கொடுப்பதற்கு நாங்கள் தயார். நீங்கள் தயாராக இருங்கள். ஒவ்வொரு நொடித்துளியும் நாளை வாதியாக நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறவன் இல்லாமல் இன்று இப்பொழுதே, இப்போ செய்யாமல் எப்போ செய்வேன், நான் செய்யாமல் யார் செய்வா, நான் ஜெயித்து காட்டுவேன் அப்படிங்கிறது மட்டும் உங்கள் உள் வாய்ஸில் தினைக்கும் இருக்கணும். வாழ்த்துக்கள்.